வணக்கம் மக்களே, Kadhaippoma இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஒரு நிமிட கதை. வேண்டாம் கோபம். ஒரு இளைஞனுக்கு அதிகமாக கோபம் வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அவன் அப்பா அவனிடம் சுத்தியலும் நிறைய ஆணிகளையும் கொடுத்தாரு. இனிமேல் கோபம் வரும்போதெல்லாம் வீட்டின் பின்புறத்தில் ஆணி அடிக்குமாறு சொன்னார். முதல் நாள் 10 ஆணி, மறுநாள் 7, பின்ன 5, 2 என படிப்படியாக ஆணி அடிக்க ஆரம்பித்தான். அவனோட கோபம் குறைஞ்சுது. ஒரு நாள் ஒரே ஒரு ஆணி அடித்தான். மொத்தமாக 45 ஆணியும் அடிச்சிருக்கேன், இனிமேல் கோவமே வராதுன்னு அவன் அப்பா கிட்ட சொன்னான். இனிமேல் கோவம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிடுன்னு அப்பா சொன்னார். 45 நாளில் அடித்த ஆணிகள் பிடுங்கப்பட்டன அப்படின்னு பெருமையாக அப்பாட்ட காட்டினான். உடனே அப்பா சொன்னார், ஆணியை பிடுங்கிட்ட சோற்றில் உள்ள ஓட்டையை என்ன செய்வ, உன் கோபம் இது போல பலரை காயப்படுத்திருக்கோம்ல அப்படின்னு கேட்டார். அந்த இளைஞனும் வெட்கி தலை குனிந்தான். கோபம் என்றைக்குமே நல்லதில்லைங்க.